அப்பா கவிதை. மாட்டு வண்டியில் நாம் மண் சுமந்த ஞாபகங்கள் மண்வெட்டி போல் வந்து என் நெஞ்சை வெட்டுதையா. மாட்டு வண்டியில் நாம் மண் சுமந்த ஞாபகங்கள் மண்வெட்டி போல் வந்து என் நெஞ்சை வெட்டுதையா. காட்டு வழியினில் நீ கட்ட வண்டி ஓட்டிப் போவ, ஓட பாத வழியே எனக்கு ஓட்டி நீயும் பழக்கிடுவ. தலைப்பாக கட்டியிருப்ப, கையில் தார்க்கம்பு வச்சிருப்ப. தலைப்பாக கட்டியிருப்ப, கையில் தார்க்கம்பு வச்சிருப்ப. சீக்கிரமா உழுது முடிச்சு எங்களுக்கு சீனிச்சேவு வாங்கி வருவ. மாங்காய் ஏத்த போனையின்னா ரெண்டு மாங்காயோட வருவ. தேங்காய் ஏத்த போனையின்னா ரெண்டு தேங்காயோட வருவ. மாங்காய் ஏத்த போனையின்னா ரெண்டு மாங்காயோட வருவ. தேங்காய் ஏத்த போனையின்னா ரெண்டு தேங்காயோட வருவ. மண்ணு ஏத்த போனதாலா நீ மண்ணாகி வந்த. கடைசி மூச்சு போகையில நீ என்ன சொல்லி நொந்த? மண்ணு ஏத்த போனதாலா நீ மண்ணாகி வந்த. கடைசி மூச்சு போகையில நீ என்ன சொல்லி நொந்த? செத்தாலும் இந்த மண்ணுல தான் சாவேன்னு அடிக்கடி சொல்லுவ. ஆனாலும் ஐயா நீ மண்ணால சாவேன்னு எங்கிட்ட ஏன் சொல்லல? செத்தாலும் இந்த மண்ணுல தான் சாவேன்னு அடிக்கடி சொல்லுவ. ஆனாலும் ஐயா நீ மண்ணால சாவேன்னு எங்கிட்ட ஏன் சொல்லல? மாடு மேய்ச்சு மண் சுமந்து என்ன நீ படிக்க வச்ச. உன் புள்ள படிச்சவன்னு ஊரே மெச்சுகையில் அதை பார்க்காம ஏனோ நீ மறைஞ்ச. சென்மம் நூறு எடுத்தாலும் கடவுள் வந்து தடுத்தாலும் என்னோட மகனாத்தான் நீ வந்து பொறக்கணும். சென்மம் நூறு எடுத்தாலும் கடவுள் வந்து தடுத்தாலும் என்னோட மகனாத்தான் நீ வந்து பொறக்கணும். உன்னோட அப்பனாத்தான் நான் கடைசி வரை இருக்கணும்.